திருவாரூர் அருகே சோனாப்பேட்டையில் டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி பள்ளி மாணவ மாணவியர் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் சோனாப்பேட்டை ஊராட்சியில் டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. தற்போதைய உச்சநீதிமன்ற உத்தரவின்படி நெடுஞ்சாலைகளின் ஓரங்களில் உள்ள மதுபான கடையை அகற்றக் கோரி உத்தரவு இட்டதின் பேரில் பெரும்பாலான கடைகள் அகற்றப்பட்டன. இதேபோல் சோனாப்பேட்டை கிராம மக்கள் டாஸ்மாக் கடையை அகற்ற போராட்டம் நடத்தியும் மனுக்கள் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி அப்பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவியர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் டாஸ்மாக் கடை முன்பு காத்திருப்பு அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு பத்து வருஷமா போராடிட்டு இருக்கோம். பிராந்தி கடை எடுக்க மாட்டாங்க ஒயின் ஷாப்பு. எங்க வீட்டுக்காரர் தண்ணி குடிச்சு இறந்து போயிட்டாரு. இப்போ என் பிள்ளைங்களும் தண்ணி சாப்பிடுதுங்க. நான் வட்டிக்கு வாங்கி படிக்க வைக்கிறேன். என் பிள்ளைய படிக்க போகல, ரொம்ப பாதிக்க போறோம். அதனால வேலை நூத்தி இருபது ரூபாய்க்கு வேலைக்கு போனா கூட ஊர்ல குழு பணம் எடுத்து தான் என் பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன். என் பிள்ளைகளும் தண்ணி போடுதுங்க. இப்போ எங்களால சமாளிக்க முடியல. ஒயின் ஷாப்பா த கட்டாயமா எடுத்து நீக்கி ஆகணும்.